முதன் முதலாக தேர்தலை சந்தித்து தோல்வியடைந்த நேரத்தில் பிரார்த்தனை கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார் ஆபிரகாம் லிங்கன். கூட்டம் முடிந்ததும் உங்களில் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புபவர்கள் மட்டும் கையை உயர்த்துங்கள் என்றார் பாதிரியார். எல்லோரும் கையை தூக்க ஆபிரகாம் லிங்கன் மட்டும் பேசாமல் நின்றார். ஆபிரகாம், நீ எங்கே போவதாக உத்தேசம் என பாதிரியார் கேட்க, தோல்வி அடைந்திருந்த அந்த மனநிலையிலும் நான் செனட் உறுப்பினராக போகிறேன் என்று உறுதியான குரலில் சொன்னார் ஆபிரகாம். நீ எதுவாக மாற விரும்புகிறாயோ அதுவாக மாறுவாய் என புன்னகையுடன் ஆசி வழங்கினார் பாதிரியார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் அமெரிக்காவின் சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்த லிங்கனை தோல்விகளின் செல்ல குழந்தை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு தொடர் தோல்விகள் அவரை துரத்தி கொண்டே இருந்தன. பிறந்த சில வருடங்களிலேயே தாயை இழந்தார். ஒரு கடையில் எடுபிடி வேலை பார்த்து கொண்டே இரவு நேரங்களில் மட்டும் பள்ளி பாடத்தை ஆர்வத்துடன் படித்தார். இளைஞனாகி பக்கத்து நகருக்கு போன போது அங்கே அடிமைகளை வியாபாரம் செய்யும் மனித சந்தையை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கருப்பர்களின் அடிமை வாழ்க்கையை பற்றி அவர் கேள்விப்பட்டிருந்தாலும் காய்கறி போல மனிதர்கள் விற்கப்படுவதை நேரில் கண்டதும் ரத்தம் சூடேற லிங்கனுக்கு ஒரு புது லட்சியம் பிறந்தது. ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் இந்த அவலத்தை அகற்ற முடியும் என்று தெரிந்ததும் அவசரமாக தனது இருபத்தி இரண்டாவது வயதில் ஒரு நகராட்சி தேர்தல் வேட்பாளராக களமிறங்கி படுதோல்வி அடைந்தார். இந்த நேரத்தில் சொந்தமாக தொழில் தொடங்கி அதில் பெரும் கடனாளியாக மாறியிருந்தார். சோர்ந்து போயிருந்த லிங்கனை ஒரு போராளியாக மாற்றியது அவரது வளர்ப்பு தாய் சாரா புஷ். ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்றால் ஆசைப்படுவதை பெறுவதற்கான தகுதிகளை முதலில் வளர்த்துக்கொள், நீ எதுவாக விரும்புகிறாயோ அதுவாக மாறுவாய் என்றார் சாரா புஷ். பாதிரியார் சொன்ன அதே வார்த்தைகள். இப்போது லிங்கனுக்கு தன் இலக்கு புரிந்தது. மனதில் தெளிவு பிறந்தது. அடிமை வியாபாரத்தை சட்டம் போட்டுதானே ஒழிக்க முடியும். எனவே முழு மூச்சுடன் சட்டம் படிக்க தொடங்கினார் லிங்கன். மக்கள் மனதை மாற்றினால் மட்டுமே சட்டத்தை சுலபமாக அமல்படுத்த முடியும் என்பதால் சட்டப்படிப்புடன் பேச்சு திறமையையும் வளர்த்து கொண்டார். அடிமை ஒழிப்பை பற்றி ஊர் ஊராக கூட்டம் போட்டு பேசினார். ஒரு தலைவருக்கான தகுதியை வளர்த்து கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கில் நடந்த நகராட்சி உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அவரின் வெற்றிக்கான தோல்வியின் படிக்கட்டுகள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் வியாபாரத்தில் படுதோல்வி அடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டில் சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கில் வியாபாரத்தில் மீண்டும் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் அவரது காதலி மரணமடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் அவருக்கு நரம்பு நோய் வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் மீண்டும் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றில் காங்கிரஸ் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் மீண்டும் காங்கிரஸ் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் செனட் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் துணை அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் செனட் தேர்தலில் மீண்டும் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்று அமெரிக்க அதிபரானார்.
தோல்விகளையும் மன உறுதியோடு எதிர்கொண்டதால் தான் லிங்கனால் வெற்றி பெற முடிந்தது. நீ எதுவாக மாற விரும்புகிறாயோ அதுவாக மாறுவாய் என்பது ஆபிரகாம் லிங்கனுக்கு மட்டுமல்ல, நம்பிக்கையை தளர விடாமல் லட்சியத்திற்காக விடாப்பிடியாக போராடும் நம்மை போன்ற ஒவ்வொருவருக்கும் அது வெற்றி திருமந்திரம். வெற்றிக்காக மனம் தளராமல் போராடுவோம், நம் இலக்குகளை பிடிப்போம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.